அனைவருக்கும் வணக்கம். நாம் சென்ற காணொளியில் குழந்தைகளின் பாலுணர்ச்சியை பற்றியும் அதனை பற்றிய உளவியலை பற்றியும் பார்த்தோம். இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், ஒரு மனிதரின் இரட்டை பாலுமை என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இரட்டை பாலுமை என்றால் ஆங்கிலத்தில் bisexuality என்று கூறுவார்கள். அதாவது ஒரு மனிதனிடத்தில் காணப்படும் இரண்டு வகையான பாலியல் பண்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மனிதனில் ஆணாக இருந்தாலும் அந்த ஆணுக்குள் பெண் தன்மையும், பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்குள் ஆண் தன்மையும் இருக்கும் என்பதுதான் இதன் சாரமாக அமைந்திருக்கிறது. எந்த ஒரு மனிதரும் முழுமையான ஆணும் கிடையாது, அதே போல் எந்த ஒரு மனிதரும் முழுமையான பெண்ணும் கிடையாது. இரண்டும் கலந்த கலவைதான் உண்மையில் பார்க்க போனால். வள்ளலார் அவர்களின் கூற்றுப்படி ஆணினுள் பெண்ணும் பெண்ணினுள் ஆணும் அன்னற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்ற கருத்திற்கு இணங்க, அதே வேளையில் arthanareeswarar என்னும் நமது வழிபாட்டு முறைகளில் ஒன்றான கடவுள் உருவகத்திற்கு இணங்க ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் பெண் தன்மையும் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஆண் தன்மையும் இருக்கிறது என்பதை அறிவியலும் உணர்த்துகிறது. இதன் அடிப்படையில் வில்லம் பிளைஸ் என்பவர் தனது ஆய்வு முடிவுகளில் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் அவர்களுடைய உயிரணுக்கள் இருபத்தி எட்டு நாட்கள் ஆண் தன்மையுடனும் இருபத்தி மூன்று நாட்கள் பெண் தன்மையுடனும் இருப்பதாக குறிப்பிடுகிறார். இதனை sigmundfreud அவர்கள் எப்படி குறிப்பிடுகிறார் என்றால், அதாவது ஒரு மனிதருக்குள் இரண்டு வகையான பாலுணர்ச்சிகள் இருக்கின்றன. ஒன்று பெண்மை தொடர்பான பாலுணர்ச்சிகள், இன்னொன்று ஆண்மை தொடர்பான பாலுணர்ச்சிகள். இரண்டுமே ஒரு மனிதனின் நனவிலிக்குள் இருப்பதாக sigmundfreud அவர்கள் குறிப்பிடுகிறார். வில்லம் பிளைஸ் இன்னும் மேலும் எப்படி இந்த கருத்தை கூறுகிறார் என்றால், தற்பொழுது நாம் இருக்கும் ஒற்றை பாலுமை, அதாவது ஆணாக இருப்பதும் பெண்ணாக இருப்பதும் உடல் உடலால் மட்டும்தான் ஒழிய உள்ளத்தால் கிடையாது. தொடக்க காலத்தில் நாம் அனைவரும் இரட்டை பாலுமையாகத்தான் இருந்திருக்கிறோம். அதாவது முழுமையான ஆணாகவோ பெண்ணாகவோ இல்லை. பல படிநிலை வளர்ச்சிகளை அடைந்த பிறகுதான் ஒரு ஆண் தனித்த தனித்த ஆணாகவும் தனித்த பெண்ணாகவும் தற்பொழுது காணப்படுகிறார்கள் என்று வில்லம் பிளைஸ் அவர்கள் கூறுகிறார். அதன் வழியில் தற்பொழுது உயிரணுக்களின் இந்த சுழற்சி முறை இருக்கின்றதல்லவா, இருபத்தி எட்டு நாட்கள் பெண் தன்மையும் இருபத்தி மூன்று நாட்கள் ஆண் தன்மையும், இது தன்னுடைய முந்தைய இரட்டை பாலுமை உருவத்தின் எச்சம்தான் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது உருவத்தால் ஆணும் பெண்ணாகவும் இருந்து கொண்டு இந்த சுழற்சி முறையில் உயிரணுக்கள் மாறுவது என்பது தொடக்க காலத்தில், அதாவது படிநிலை வளர்ச்சி அடைவதற்கு முன்னதாக இருந்த அந்த நிலையின் எச்ச நிலைதான் தற்பொழுது உயிரணுக்களாக சுழற்சி முறையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார். ஆனால் இதை sigmundfreud அவர்கள் என்ன கூறுகிறார் என்றால், ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஆண் தன்மையும் இருக்கிறது, பெண் தன்மையும் இருக்கிறது, அந்த பாலுணர்ச்சியும் இருக்கிறது. ஒரு ஆணாக இருப்பவர் தன்னுடன் தன் உள் உந்தப்படும் பெண்மைத்தனமான உணர்ச்சிகளை அமுக்குகிறார் என்றும் அது தொடர்பான பாலுணர்ச்சிகளை அமுக்குகிறார் என்றும், அதே போல் ஒரு பெண்ணானவள் தன்னுள் எழுகின்ற ஆண்மை தொடர்பான பாலுணர்ச்சிகளை அமுக்குகிறாள். இதனால் என்ன நடக்கிறது என்றால், அந்த உணர்ச்சிகள் அமுக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டு அது உள்ளுக்குள்ளேயே நனவிலைக்குள் போராடி கொண்டிருக்கிறது என்று அவர் கூறுகிறார்.
எவ்வளவுதான் இப்படி அமுக்கம் நிகழ்ந்தாலும் தன்னை அறியாமல் ஒரு ஆணானவன் தன்னுடைய பெண்மைத்தன்மையை சில நேரங்களில் வெளிப்படு வெளிப்படுத்துகிறான் என்றும், அதே போல் பெண்ணானவள் தன்னுள் உந்தப்பட்டிருக்கும் அந்த ஆண்மை ஆண்மைக்கு தொடர்பான பாலுணர்ச்சியால் அவளும் ஆண்மைத்தன்மையை அவளை அறியாமல் வெளிப்படுத்துகிறார் என்றும் ஃப்ராய்ட் அவர்கள் கூறுகிறார்கள். இது அன்றாடம் நம்முடைய வாழ்வில் அனைவருடைய வாழ்விலும் நிகழ்ந்த வண்ணமே இருப்பதாகவும் sigmundfreud அவர்கள் கூறுகிறார். நாம் அனைவரும் இன்றைக்கு ஆணாகவும் பெண்ணாகவும் காட்டிக்கொண்டாலும் உள்ளத்தை பொறுத்தவரை நாம் அனைவரும் அலிகளாகத்தான் இருக்கிறோம். அதாவது ஆணும் பெண்ணும் கலந்த ஒரு கலவையாகத்தான் இருக்கிறோம் என்று sigmundfreud அவர்கள் அறுதியிட்டு கூறுகிறார். இந்த ஆண் தன்மையான பாலுணர்ச்சிகளும் பெண் தன்மையான பாலுணர்ச்சிகளும் நனவெளிக்குள் உந்தப்பட்டு கிடந்தாலும் ஒரு ஆணுக்குள் எழுகின்ற பெண் தொடர்பான பெண்மை பாலுணர்ச்சி அமுக்கப்பட்டு அந்த ஆண்மை பாலுணர்ச்சி மட்டும் எதிர்பாலினத்தோடு உறவு கொள்வதன் மூலம் தன்னுடைய புறநிலையை அடைந்து அதனுடைய குறிக்கோளை நிறைவு செய்து கொள்கிறது. ஆனால் அந்த அமுக்கப்பட்ட பெண் தன்மையான பாலுணர்ச்சி மட்டும் உந்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதே போல் பெண்ணுக்கும் அமைகிறது என்று sigmundfreud அவர்கள் கூறுகிறார். எனவே மக்களே, நாம் அனைவரும் உடலால் ஆணாகவும் பெண்ணாகவும் இருந்தாலும் உள்ளத்தால் அனைவரும் அலிகளே என்பதுதான் உண்மை என்று sigmundfreud அவர்கள் அறுதியிட்டு கூறுவதை தொடர்ந்து நாம் ஆணுக்குள் பெண்ணும் பெண்ணுக்குள் ஆணும் என்பதுதான் உண்மை என்பதை நம் தமிழர்கள் அந்த காலத்திலேயே நிறுவிவிட்டார்கள் என்பது தற்பொழுது நம்முடைய வழிபாட்டு எச்சங்களாக பல இடங்களில் நாம் பின்பற்றி வருகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.